மதுரையில் +2 தேர்ச்சி பெற்ற மாணவியின் மதிப்பெண் சீட்டில் உள்ள குளறுபடியால் கல்லூரி பயில முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அரும்பனூர் பகுதியைச் சேர்ந்த மாணவி ஜெயஸ்ரீ 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றார். இதையடுத்து பொறியியல் படிப்பிற்காக கல்லூரி சென்ற மாணவியின் சான்றிதழை சோதித்த போது இயற்பியல் பாடத்தில் ஆப்சென்ட் என்று வந்துள்ளது. இதனால் கல்லூரி படிப்பை தொடர முடியாத மாணவி பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகளிடம் இதுகுறித்து கேட்டுள்ளார். அப்போது சென்னைக்கு சென்று மனு அளிக்க வேண்டும் என மாணவியை அதிகாரிகள் அலைக்கழித்துள்ளனர். இதனால் வேதனையடைந்த மாணவி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஃபிசிக்ஸ் மாற்றி மாற்றி வந்து அசலில் கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்டர்நெட்டில் வந்து ஆப்சன்ட் வருது. ஆனால் அசலில் வேறு நம்பரில் நான் பாஸ் ஆகிட்டேன். கவர்மெண்ட் என்ன பண்ணிருச்சுன்னா, நான் ஏற்கனவே ஃபெயிலுன்னு நினச்சி மார்ச் மாதம் வைக்கிற எக்ஸாம் அப்போ ஒரு நம்பர் எழுதி அது எக்ஸாம் எழுதணும் ஃபெயில்னு அனுப்பி விட்றாங்க. திரும்ப ஜூன் ஜூலையில் வைப்பாங்க ஃபெயிலாக போனவங்களுக்கு, அதில் ஒரு நம்பர் அனுப்பி விட்றாங்க. இப்போ நம்பராக அனுப்பிவிட்டு நான் பாஸ் ஆன நம்பர் அதில் விடாமல் அவங்க அனுப்பிவிட்ட நம்பரில் நான் எக்ஸாம் எழுத போகல. ஏன்னா நான் ஏற்கனவே எக்ஸாமில் வந்து நான் பாஸ் ஆகிட்டேன், அதனால் போகலை. அவங்க அனுப்பிவிட்ட நம்பரில் வேற ஒன்றில் ஆப்சண்ட்டு அப்படின்னு சொல்லி அது இன்டர்நெட்டில் அப்படியே அது இருக்குது. இதனால எனக்கு ஏற்கனவே ஒரு வருஷம் படிப்பு போச்சு மேக்ஸ் ஒன்றுனால. இப்போ திரும்ப எனக்கு இந்த வருஷம் போச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது.